Madras chilli idli நம்ம ஜென்ரலாக பார்த்துருப்போம். இட்லி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுவோம். இதை வந்து ஒரு ஸ்நாக் ஐட்டமாக எப்படி பண்ணலாம் புது விதமாக அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு அதுவும் காரம் ரெண்டும் கலந்தா மாதிரி வரும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வருவோம். தயாரான இட்லி, கடுகு தேவைக்கேற்ப, காஞ்ச மிளகா 5 நம்பர், உளுத்தம்பருப்பு 10 gram, chilli paste 1 tablespoon, tomato ketchup 1 tablespoon, கருவேப்பிலை தேவையான அளவு, நறுக்கிய தனியா, நறுக்கிய கொத்தமல்லி தேவையான அளவு, சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. தேவையான பொருட்களை பார்த்தோம். இப்போது நம்ம இட்லி வீட்டில் செய்கிறப்போ அதை வந்து நம்ம சின்ன சின்ன இட்லியாக செஞ்சோன்னா அது காக்டைல் இட்லின்னு நாங்கள் சொல்லுவோம். அது சின்ன இட்லி தட்டு கிடைக்கும். அதில் சுட்டிங்கன்னா சின்ன சின்ன இட்லியாக வரும். அப்படி சின்ன இட்லி சுட முடியல அப்படின்றவங்க பெரிய இட்லியை ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டாக வந்து வெட்டி க்யூப்ஸாவோ இல்லை சின்ன செவ்வகமாகவோ கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கட் பண்ண இட்லியை இல்லை சின்ன இட்லியை நம்ம எண்ணெயில் நம்ம எப்படி பொரித்து எடுக்கணும். எண்ணெயில் பொரித்து எடுக்கிறது நம்ம வடையை சுட்டு எப்படி எடுக்கிறோம் அது மாதிரி இட்லியை பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மசாலா ஒன்று தனியாக ரெடி பண்ணுவோம். அந்த நான் சொன்னோம் பார்த்தீங்களா, ஸ்வீட் அண்ட் சார், அது மாதிரி ஒரு சவுத் இந்தியன் ஸ்டைலில் அதே மாதிரி சைனீஸ் ஒரு மாதிரி மிக்ஸ்டு டேஸ்ட்டாக வரணும் அப்படின்றதுக்காக இந்த இட்லியை நம்ம அதில் பண்ணி காட்ட போகிறோம். இப்போ அதோட மசாலா எப்படி பண்ணுறது, இட்லி எப்படி பொரிக்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ இட்லியை நம்ம பொரிப்போம். இப்போ நம்ம இட்லி ரெடி பண்ணி வச்சுருக்கிற இட்லியை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டுருக்கு. இது இப்போ எப்படி பொரித்து எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சூடான நிலையில் இட்லியை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்திங்கன்னா இது வந்து பொன்னிறமாக பொரிஞ்சு வரும். இது பொரியறது கொஞ்சம் நேரமாகும். ஏன்னா இட்லியில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதனால் பொரிஞ்சு பொன்னிறமாக வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது இட்லி பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ சொன்ன மாதிரி கோல்டன் கலர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும்னா கோல்டன் கலராக வரும்போது உங்களுக்கு மேலே வந்து கிறிஸ்பாக இருக்கும், அதே டைமில் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இது சாப்பிடும்போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ பொரிச்ச இட்லியை தனியாக எடுத்து வச்சுக்கணும். தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம்.
இந்த மசாலா ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த இட்லியை வந்து போட்டு நல்லா கலக்கி இந்த மசாலா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி எடுத்து வைக்கணும். நல்லா டேஸ்ட்டாக வரும். அது இப்போ நம்ம பார்க்கலாம். இட்லி பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம பொன்னிறமாக பொரிச்ச இட்லி ரெடியாக இருக்குது. இதை தனியாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி இப்போ நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இது இப்போது ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். அந்த மசாலாவோடு இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது தான் இதோட டேஸ்ட்டு இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச இட்லி ரெடியாக இருக்குது. அதை மசாலாவில் எப்படி போட்டு பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். இட்லி இதுக்கப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணுவோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கணும். ஆயில் நல்லா சூடானோடனே முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, முழு காஞ்ச மிளகா ஓரளவு வதக்கிக்கணும். அது வதக்கணுன்னா அதோட பச்சை ஸ்மெல் போயிடும். கொஞ்சம் உளுந்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்கணும். உளுந்து வதங்கி வந்த உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது ரெடி ஆன உடனே மெட்ராஸ் சில்லி இட்லின்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, சில்லி பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சில்லி பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் அண்ட் சார் டேஸ்ட் வர்றதுக்காக நம்ம டொமேட்டோ கெச்சப் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. இந்த டொமேட்டோ கெச்சப் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. காரம் நிறைய தேவைப்படணும், இல்லை காரம் கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் சில்லி பேஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு வந்து அந்த இட்லிக்கு அதுக்கு தேவையான உப்பு போடணும். இப்போ இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மசாலா ரெடி ஆனவுடனே ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பொரிச்சு வச்ச இட்லி ரெடியாக இருக்குது. இட்லியை இதில் போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி டாஸ் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும் கிறிஸ்பாக இருக்கும். அதே டைமில் இந்த மசாலா மேலே தடவை வர்றதுனால உங்களுக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கிடைக்கும்.
Madras chilli idli almost ready ஆயிடுச்சு. இப்போ இதை கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி வாசனைக்காக போட்டு ரெடி பண்ணிடணும். இப்போது மெட்ராஸ் chilli idli ரெடி. இதை நம்ம இப்போ எப்படி பிளேட்டில் வச்சு ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போது மெட்ராஸ் chilli idli ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஏற்கனவே நம்ம அலங்கரித்து வச்சிருந்த பிளேட்டில் இது மாதிரி இட்லியை போட்டு நீங்கள் பரிமாறலாம். இப்போ மெட்ராஸ் chilli idli சாப்பிட தயாராக இருக்குது. இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடணும், இன்னும் கொஞ்சம் நல்லா இது தொட்டுக்கிறது மாதிரி எதனா வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் சட்னி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.